அக்கா என்ன பண்ணுறீங்க? என்ன சமையல் இன்னைக்கு?
நான் எப்பவும் சொல்லுவேன்ல அம்மாவை பத்தி சொல்லி போடுவேன், மரியாதை இருந்துக்க.
அக்கா வீடியோ போயிட்டுருக்குக்கா, இங்கே பார்த்து பேசுக்கா. பாருங்க என்ன ஒரு காண்டு நாங்கள் சாப்பாட்டுக்கு வந்துட்டோமோன்னு வேலை செய்ய விட்டுட்டோமா, அதனால தான் இந்த ஒரு காண்டு அக்காவுக்கு. தியா அமைதியா இரு.
ஒரு நேரம் ஒரு ரெண்டு தோசைக்கு ஆசைப்பட்டு போயிட்டா இப்படித்தான் பூண்டோட வந்துருக்கு.
அங்கிட்டு ரெண்டு நேரம் இங்கிட்டு.
கலப்படி நீ மாட்டுக்கு.
எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து அக்கா வீட்டு சமையல், அக்கா வீட்டுக்கு வந்துட்டோம்.
ஆமா, மாவுலேனா அங்கிட்டு இங்கிட்டு போய்கிட்டே இருக்கிறது வேலை.
பக்கத்து வீடு தாங்க, அதனால அக்கா வீட்டுக்கு வந்துட்டோம். தண்ணி நிறைஞ்சு போகுது பாருக்கா.
ஐயோ
பேசு. ஆ பேசு.
சாரி, கவனிக்கல. புதினா கழுவுறதுக்காக தண்ணி பிடிச்சனா கவனிக்கல.
அதனால கவனிக்கல அக்கா.
அம்மா, சுடு தண்ணி எதுக்கு?
சுடு தண்ணி தான் அம்மா கையில் ஊற்றிட்டேன், குடிக்கலான்ட்டு பார்த்தேன்னா கையில் ஊற்றிக்கிட்டேன். கையெல்லாம் எரியுது வேற.
நானும் அப்படி வச்சு தொட்டு பார்த்து சுட்டுருக்கு.
லூசு பிள்ளை நான் குடிக்க வச்சிருக்கேன்.
அம்மா, நானும்.
என்னக்கா சமையல் இன்னைக்கு உங்கள் வீட்டில்?
தியம்மா
வெங்காயம் வதக்கிட்டு இருக்காங்க. வெங்காயம் தக்காளி.
தேங்கு வெங்காயம் இல்லை தங்கச்சி, ஆயிருவேன் சொல்லிட்டேன்.
என்ன பெரியம்மா பத்திரகாளி ஆயிடுவாங்களாம்.
என்ன இன்னைக்கு தான் நான் வந்து எல்லாம் சுத்தம் பண்ணி
நாளைக்கு தைப்பூசனால இன்றைக்கெல்லாம் வீடெல்லாம் அக்கா க்ளீன் பண்ணி நீட்டாக வச்சுட்டாங்க. என் வீட்டை அங்கே நீட்டாக வச்சுட்டு நான் அக்கா வீட்டுக்கு கொடியாந்துட்டேன்,
என்ன வேலை உனக்கு, என்ன பொழப்பு உனக்கு?
பறந்து வந்துட்டேன் அக்கா வீட்டுக்கு.
பொழப்பத்தில் நைட்டு டின்னருக்கு யாரெல்லாம் போடுவாங்களோன்னு லோலோன்னு அக்காலும் தங்கச்சி அலைஞ்சா.
ஏக்கா இப்படி பேசுகிற வீடியோ? என்னக்கா புதினா போடுறீங்க, வெங்காய தக்காளி சட்னியில்?
ஏய் வைடி, இந்த பைத்தியத்தையும் எட்டாவது கூட டியூஷன் சேர்த்துட்டா நம்ம வாட்டுக்கு நிம்மதியா இருக்கலாம்ல.
இங்கே பாருங்க,
என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மணிஷ் டைம்.
தொல்லை தாங்க முடியல.
மணிஷ் டைம்.
எடுத்துட்டே இருந்தோம்ல, அப்ப அம்மா என் ஃப்ரெண்டை வீடியோ எடுமா அப்படின்னே சொல்லிட்டு இருந்தாடி.
எதுக்கு?
கடைசியில எடுத்திருந்தோமே.
ஐயா நான் பார்க்கல,
ஆமா, இந்த சட்டிக்கு வதக்குறதுல எவ்வளோ நேரம் வீடியோ எடுப்ப?
என்ன எடுக்கிறதுன்னு தெரியலைங்க.
தெரியாது. அதனாலதான் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு சொல்றேன். அதே அப்படியே போடு.
என்னோட பழைய அக்கௌண்ட் வந்து
அக்கௌண்ட் இல்லை,
அக்கௌண்ட்டு கேன்சல் ஆயிடுச்சுங்க. அதனால தான் புது அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணியிருக்கேன். எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்கள். இதான் என்னோட சேனல். அமைதியாக இருந்தியா?
ஏதான் என்னோட சேனல்
nagalakshmiganesan
Lakshmi.
இங்கே பாருங்க, அவங்க சேனலுக்கு வீடியோ எடுத்துகிட்டு இருக்காங்க அக்கா. ஜன்னலை திறந்து விடுடின்னா திறந்து விட மாட்டேறாங்க, கண்ணெல்லாம் எரியுது. ஜன்னலுக்கு முன்னாடி வச்சிருந்த ஏதோ கீழே விழுந்துருச்சு, தட்டி விட்டாங்க. எல்லாமே
என்ன
பாதி பொருள் இன்னும் எடுத்து வைக்கல.
போட்டதெல்லாம் துடுப்பி
பாட்டாக தான் பாடுறாங்க என் பொண்ணும் எங்கள் அக்காவும்.
என்ன லடுக்கி வெள்ளை குடுப்பி.
ஜீன்ஸ் போட்டு வெள்ளை
நல்லா பாடுறாங்கன்னு சொல்லுங்கள் ரெண்டு பேரும். இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் எப்பயுமே சண்டையாக தாங்க இருக்கும். என் பொண்ணுக்கும் எங்கள் அக்காவுக்கும். பாருங்க என்ன வெட்டு வெட்டுற. ஒரு நேரம் சோறு திங்க வந்ததுக்கு இங்கிட்டு திரும்பி பாரு. நான் போய் தக்காளி எடுத்துகிட்டு வரேன். எங்கள் வீட்டில் போய் தக்காளி எடுத்துகிட்டு வர சொல்லிட்டாங்க. இது வந்து இவங்க வீடு, இது எங்கள் வீடுங்க. தக்காளி போய் எடுத்துகிட்டு வந்துடலாம். தக்காளி எடுத்துகிட்டு வர சொல்லிட்டாங்க. இதாங்க எங்கள் வீடு. தக்காளி எடுத்துகிட்டு போயிடலாம், இல்லாட்டி திட்டுவாங்க அக்கா. தக்காளி எடுத்துகிட்டு வந்தாச்சுங்க.
ஹலோ, சொல்லுங்கப்பா.
அக்கா டயர்டில் உட்காந்துட்டாங்க.
ஆ, இந்த வரேன்ப்பா.
டியூஷன்லேருந்து ஃபோன் பண்ணிட்டாங்க, பசங்களை போய் கூட்டிகிட்டு வரணும். பசங்க டியூஷனுக்கு போயிட்டாங்க.
தண்ணியில போடு, அது பைத்தியம். பிசாசு. பத்தி எங்க கொடு.
பசங்களை போய் நான் கூட்டிகிட்டு வந்துடுறீங்க. டியூஷன் விட்டாங்க, போய் கூட்டிகிட்டு வர போகிறேன். பாய். பசங்களாம் டியூஷன் விட்டு வந்துட்டாங்க. எங்கள் தம்பி பையன் வந்திருந்தான், அவனை தூக்கி வச்சுட்டு விளாண்டுட்டு இருக்காங்க. என் பையன் வெளியே நிற்கிறான் ஜன்னலுக்கு வெளியே. இது அக்கா பையன், அக்கா பொண்ணு. எல்லாம் ரெடி ஆகிட்டுருக்கு. வதக்கி வச்சுருக்காங்க, இன்னும் தான் அரைப்பாங்க. அக்காங்க பழைய வீட்டில் இருந்தாங்க, அவங்க சத்து மாவு கொடுத்துருக்காங்க. நான் பேசுகிறதுக்கு ஒன்றுமே கேட்காது உங்களுக்கு. ரெண்டு தான் எடுக்க சொன்னாங்க அப்படின்னு ரெண்டு எடுத்துட்டேன். இப்போ நிறையா எடுத்துக்கிறேன். கொட்டிட போகுது. ஆ போயிட்டு வாங்க. இன்னைக்கு டிஃபன் வந்து தோசை. இட்லி ஊற்றி சளிச்சு போச்சான், தோசை ஊற்றுறாங்க.
அதனால என்னை புஷ்பத் பண்றாங்க.
இட்லி சூப்பராக வந்துச்சுங்க. ரேஷன் அரிசி தான் போட்டேன். இட்லி அரிசி ஒரு பிடி போட்டேன், சூப்பராக வந்தது. இட்லி நல்லா வந்துச்சுல்லக்கா?
கடமாவு மாதிரியே மேலால வர வரன்னு இட்லி நல்லா இருந்தது.
சொல்லுக்கா.
தோசை ஊத்தணும்னு வச்சுக்கா, மேலால வர வர வரன்னு கடமாவு மாதிரி, பலாப்பழ மாவு மாதிரி.
சூப்பராக இருந்துச்சு இட்லி. போடி, நல்லா இருக்கு மாவு. மாவு அப்படியே நல்லா இல்லைன்னு சொன்னாங்க. தோசை எவ்வளோ அருமையாக வருது பாருங்க.
அது சுடுற.
நாங்கள் வந்த வேலை முடிஞ்சுச்சுங்க. சாப்பாடு தோசை ஊற்றி கொடுத்துட்டாங்க. சட்னி தான் காலியாகி போச்சு. பழைய சட்னி இருந்தது, அதை சாப்பிட்டுக்க வேண்டியதான். வந்த வேலை முடிஞ்சது. பாய்.